கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா அறுபத்தாறு பதிமூன்று. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் உன்னை தேற்றுவேன் என்று. ஆம், இன்றைக்கு அநேகர் பல நெருக்கடிகளின் மத்தியில் சென்று கொண்டிருப்பீர்கள். பல சிக்கல்களில் சிக்கிக்கொண்டு சமாதானமில்லாமல் இருப்பீர்கள். குடும்பத்தின் பிரிவினைகளினால் மனமுடைந்து இருப்பீர்கள். பணம் நெருக்கடியால் அவதிப்பட்டுக் கொண்டிருப்பீர்கள். பலருடைய பரிகாசங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் உடைந்து போயிருப்பீர்கள். ஏதோ ஒரு காரியத்திற்காக கவலை கொண்டு இருப்பீர்கள். இப்படிப்பட்ட நேரங்களில் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். ஒரு தாய் தன்னுடைய குழந்தை பசியினால் அழுந்து கொண்டிருக்கும் போது அப்படியே இருக்கட்டும் என்று விடமாட்டாள். குழந்தைக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து குழந்தையை தேற்றுவது போல் உங்களையும் தேற்றுவார். அவர் எப்படி உங்களை தேற்றுவார்? நீங்கள் தினமும் வேதம் வாசிக்கும் போது உங்களோடு பேசி உங்களை தேற்றுவார். சமயத்திற்கேற்ற வார்த்தையை தந்து உங்களை தேற்றுவார். உங்களுடைய ஜெபத்திற்கு வேண்டிய பதிலை தந்து உங்களை தேற்றுவார். இதற்கெல்லாம் நீங்கள் இயேசுவோடு உறவில் இருக்க வேண்டும். அப்படியிருப்பீர்களானால் நிச்சயம் கர்த்தர் உங்களை தேற்றுவார். இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படியாகினும் கலங்காதீர்கள். ஒரு தாய் தேற்றுவது போல கர்த்தர் உங்களை தேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்திலும் ஒரு தாய் தேற்றுவது போல் என்னை தேற்றுவேன் என்றீரே, ஸ்தோத்திரம். எனக்கு இருக்கிற பிரச்சனைகளினால் சமாதானம் இல்லாமல், தேற்றுவதற்கு யாருமில்லாமல் இருக்கிறேன். நீர் என்னை தேற்றுவேன் என்றீரே, அப்படியே செய்வீராக. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும் சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.